ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மஹா பெரியவா சரணம். ஸ்ரீ மஹா பெரியவா அனுஷ திருநாள் வைபவம். நம்பாத்து பெரியவா குடும்பத்தில் இருக்கிற உங்கள் எல்லாரையுமே இன்னைக்கு மகா பெரியவாளோட அனுஷ வைபவத்துக்கு தான் நான் அழைச்சிட்டு போக போகிறேன். நம்ம தாம்பரம் ராஜகீழ்பாக்கத்தில் ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு ஒரு கோவில் இருக்குது. ஸ்ரீ மஹா பெரியவா கோகுலம் அறக்கட்டளை நிர்வாகத்தினர் தான் இந்த கோவிலை நடத்தின்னு இருக்கா. இந்த பெரியவா கோவிலை தான் இன்னைக்கு நாம் தரிசனம் பண்ண போகிறோம். அனுஷ வைபவம் இங்கே ரொம்ப விசேஷமாக நடந்தது. ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு சங்கல்பத்தில் ஆரம்பித்து கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், சரஸ்வதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஆவர்த்தி ஹோமம், அதோட சேர்த்து பூர்ணாகுதி, அது மட்டும் இல்லாமல் கலச பூஜை, கோபூஜை, இது எல்லாமே நடந்தது.
கஜானனாய நமः,
எல்லா மங்கள திரவியங்களும் சேர்த்து பெரியவாளுக்கு அபிஷேகமும் பண்ணினா.
பூர்வஜாய நமः, மகாகணபதயே நமோ நமः.
அது மட்டும் இல்லாம கலச தீர்த்தமும் பெரியவாளுக்கு அபிஷேகம் பண்ணினா.
நானாவித பரிமள
அதுக்கப்புறம் ஷோடசோபச்சாரத்தோட பஞ்ச ஆரத்தி தீபாராதனை பெரியவாளுக்கு காட்டப்பட்டது. அங்க வந்திருந்த எல்லா பெரியவா பக்தாளுக்குமே மகா பெரியவாளோட மகா பிரசாதம் விநியோகம் பண்ணப்பட்டது. பிரசாதத்தோட சேர்த்து பெரியவா ஸ்லோகம் அடங்கிய ஒரு புக்கும் எல்லாருக்குமே கொடுத்தா. இங்க கோசாலை இருக்கு. நம்ம ஆத்துல ஏதாவது ஒரு விசேஷ நாளா இருந்தாலும், பிறந்த நாள், திருமண நாள், இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாட்களா இருந்தாலும் கோசாலைக்கும் கோவிலுக்கும் கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறவா இங்க இருக்கிற இந்த கோவிலுக்கும் கோசாலைக்கும் தாராளமா திரவியமா கொடுத்து கைங்கரியம் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணணும்னு விரும்புறவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற அக்கௌண்ட் நம்பருக்கு திரவியம் அனுப்பலாம்.
ஓம் சாந்தி சாந்தி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி.
முதல்ல வந்து மகாகணபதி விநாயகர் பூஜை ஆரம்பம். இன்னைக்கு அனுஷ்டானம் ஆகப்பட்டது. அதனால மகாகணபதி பூஜை அண்ணா ரெண்டு பேரும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து கலசாவாகனம், மகாகணபதி, மகாலட்சுமி, ஆ நவகிரகம், இது மூணும் கலசத்தில் ஆவாகனம் ஆகி ஆவகந்தி இப்போ பாராயணம் பண்ணாரோ இல்லையோ, அது இப்போ வந்து ஆகுதி ஆயிடுச்சு. மகாகணபதி ஆகுதி எல்லா சுவாமியும் பரிவார சுவாமிகள் ஒரு நாலஞ்சு பேருக்கும் பதினோரு பதினோரு ஆவர்த்தி ஆகுதி ஆயிடுச்சு. இப்போ வந்து மகா பூர்ணாவதி, இது தொடர்ந்து அபிஷேகம் எல்லாம் இருக்குது. எல்லாம் இருங்கோ இருந்து மகா பெரியவரோட அனுகிரகத்தை நம்ம பெறணும்.
எந்த பூஜையா இருந்தாலுமே விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கிறது எல்லா பூஜையுமே. அதே மாதிரி முடிக்கும் போது பூர்வாங்கமா பூர்ணாகுதின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா சுவாமிகளுக்கும் பண்ண ஒரு ஆகுதியை கடைசியா எல்லா ஆசையும் நிறைவேறணும், மென்மேல அபிவிருத்தி அடையணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பூர்ணமான ஒரு ஆகுதி எல்லாரும் தொட்டு வாங்கிட்டு
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவர
மே விதமானய ஸ்வாஹா.
स्वाहा।
ஆம ஓஹட்
महागणपतये औषट्। ஓம் பூ ஸ்வாஹா பூ ஸ்வாஹா ஸ்வ ஸ்வாஹா பூர்புவ ஸ்வ ஸ்வாஹா.
ஸ்வாஹா. பூர்புவஸ்ஸ ஸ்வாஹா.
ஆத்யவார்த்தம் புருஷோ நிதாஜாம் ராஜஸ்தார்த்தம் பிராணாயாமம் சமர்ப்பயாமி.
பிராகிச்சித்தார்த்தம் பிராணாயாமம்
ஹரி ஓம் அக்னிமீல புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமர்த்திஜம்.
சோதாஹாரம் விட்டஹாதாவ ऋषेद्दोर्जयत्वा वायुवस्तु वायुवस्तु देवोवस्तु पिता
ஹரி ஓம் ஹரி ஓம் ஷேத்தோர்ஜயத்வா பிராப்ய விஷேஷதமாதர்ப்பணே. ஹரி ஓம் ஹரி ஓம்
अग्नायाहि पीतके गृणानो हव्यदादिके जुहोदात्सुरीः षण्णो देवीर्विष्टि आवो भवन्तु वीतके श्रियोर्विश्ववन्दनः.
யோதாயத்து பரிவிஹே. ஹரி ஓம் ஹரி ஓம் சன்னோ தேவேர்விஷ்டயாவோ பரிவிஹே. ஹரி ஓம் அஜாதூரணபூர்ணமாசுவ்யாஜ்ஞாவஸ்யாமः அன்யவாகரணீயம் ரணீய புரோஷ்ணமக்னிம் பிரணயதி.
प्रातरग्निहोत्रं कृत्वा अग्नेनं वा ददामि. आज्यं पुरुषमीयानं पुरुहूतं पुरस्कृतं व्यक्ताव्यक्तौ சனாதனோ.
பரமேகாட்சரம் பிரம்மா கர்த்தாவ்யக்தௌ சனாதனு சிவா திருச்சிற்றம்பலம்.
சரி சரி சரி.
எல்லாரையும் பார்த்துட்டு
அப்படி கண்டுபிடிக்க போச்சிருக்கோம்.
அங்கேயும் கண்ணுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸா இருக்கும். முதல் தரம் ஆசையா கிட்டக்க
ஆமா, அது கொஞ்சம் பழகல.
எல்லாம் சுத்தி சுத்தி நிக்கணும். ரெண்டு பேரும் பண்ணா போதும்.
கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க.
வீணாச பவித்ர அனபராகினி சர்வஸ்யாப்யஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
கோலக்ஷ்மீ நமோ நமः. கற்பூர நீராஞ்ச தீபம் தர்ஷயாமி.
நல்லது. அதுலையா?
ஆகதனவான் பவதி ஆகதனவான் பவதி ஆபோ வா அக்னேராகதனம் ஆகதனவான் பவதி ஏவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆகதனவான் பவதி ஆகதனவான் பவதி யோ வாயோராகதனம் வேத ஆகதனவான் பவதி ஆபோ வை வாயோராகதனம்.
आयतनवान् भवति। तिष्ठतु कण्ठे वसवस्तिष्ठन्तु वक्त्रे ब्रह्मणि सूर्यो मे षट् अमृतं ब्रह्मणि ओषधि वनस्पतयो मे लोमशृताः लोमानि हृदये हृदयं मयि अहप्रश्नमहामन्त्रस्य अघोरर्षिः अनुष्टुप् छन्दः शून्याय नमः पन्याय च वर्णदस्याय च नमो प्रभुरमाणाय सावित्रये च नमः आक्षिरते च नमो वैहन्तसत्त्ववेदरिद्रनीललोहित
அமிர்தம் பிரம்மணே प्रगिरते च नमो विषयन्तसत्त्वहेतनीललोहित नमः। सञ्च मे मयश्च मे प्रियञ्च मे कामश्च मे कामश्च मे सौमनसश्च मे भद्रञ्च मे श्रेयश्च मे पश्यश्च मे आसुषेण
यशश्च मे नमो बिल्बिने च वशिने च नमः कृताय
தேவதாம்
देवतां बलिरग्नय इमं वातो वर्षमिषभस्तेभ्यो दशदक्षिणादश प्रतीचेदशोदीचेदशोद्वास्ते नमस्ते नो मृडयन्तु देयं कृष्णो यच्च नो स्वेष्टितं उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्
வருஷமிஷபஸ்தேभ्यो दशप्रार्थे दशोद्वास्तेभ्यो नमस्ते नो मृडयन्तु देयं नो श्रेष्ठितम् उर्वारुकं मृत्योर्मुक्षीयमामृतात् यो रुद्रो अग्नौ यो अभिषेकोषधेभ्यो रुद्रो विश्वाभुवनाभवे रुद्राय नमोऽस्तु समस्तिः यस्य वायो विश्वस्य यस्वामहेमये प्राणानां रुद्रो माविशान्तः येनान्येनाध्यायस्व नमो रुद्राय विष्णवे मृत्युर्मे पाहि।
विश्वाभुवनाभिमे तस्मै रुद्राय नमोऽस्तु. समस्तिः यस्य वायो विश्वकरिरेण यस्वामहेमहि प्राणानां सञ्चरति रुद्रो माविशान्तः येनान्येनाध्यायस्व
ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ अग्ना विष्णु सजोष देवावद्धन्तु वाङ्गिरः सुमे वाजे विरागतम् आशश्च मे प्रवच्च मे पृथिविश्च मे पृथिविश्च मे देयश्च मे दिवश्च मे सोमश्च मे शोकश्च मे श्रावञ्च मे वाक्च मे मनश्च मे चक्षुश्च मे श्रोत्रञ्च मे मे शरीराञ्च मे ज्येष्ठञ्च माधिपत्यञ्च मे।
दुःख विदूरकृतम् रसया किल दर्शन तत्त्वविदे भव शङ्कर देशिक मे शरणम्। भवता जनता सुहिता भविता निजबोध विचारण चारुमते कलयेश्वर जीव विवेक विदं भव शङ्कर देशिक मे शरणम्। भव एव भवानि दिमे नितरां समजायत चेतसि कौशिकिता मम वारय मोघमगाजलधिं भव शङ्कर देशिक मे शरणम्। सुकृते च कृते बहुधा भवतो भविता समदर्शन लालसता अतिदीनमिमं परिपालय मां भव शङ्कर देशिक मे शरणम्। जगदीमवितुं कलिताकृतयो विचरन्ति महामनसश्चलत अहिमां सुरिपात्र।
Namba Aathu Periyava குடும்பத்துக்கு இன்னைக்கு அனுஷ வைபவத்தை வீடியோ கவரேஜ் பண்றதுக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை பெரியவா கொடுத்துருக்கா. எங்களோட சந்தோஷத்தை பெரியவாளுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரத்தோட சமர்ப்பணம் பண்றோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மஹா பெரியவா சரணம்.
அக்னிः சமேத.